பவளப்பாறை பாம்பு coral reef snake முழு விவரங்கள். பவளப்பாறை பாம்புகள் என்று பொதுவாக அழைக்கப்படுபவை கடல் பாம்புகள் ஆகும். இவை பெரும்பாலும் வெப்பமண்டல மற்றும் மிதவெப்பமண்டல கடற்பகுதிகளில், குறிப்பாக பவளப்பாறைகள் நிறைந்த பகுதிகளில் காணப்படுகின்றன. இவை எலாபிடே எலபிடி என்ற பாம்பு குடும்பத்தைச் சேர்ந்தவை. இக்குடும்பத்தில் கோப்ரா மற்றும் மாம்பா போன்ற விஷமுள்ள பாம்புகளும் அடங்கும். பொதுவான பண்புகள். நீண்ட உடல். கடல் பாம்புகள் பொதுவாக நீளமான உடலை கொண்டிருக்கின்றன. சில வகைகள் இரண்டு மீட்டர் வரை கூட வளரக்கூடியவை. துடுப்பு போன்ற வால். இவற்றின் வால் தட்டையாகவும் துடுப்பு போன்றும் அமைந்திருப்பது நீந்துவதற்கு ஏதுவாக உள்ளது. மூக்கின் மேல்புறத்தில் நாசித்துளைகள். சுவாசிப்பதற்கு வசதியாக இவற்றின் நாசித்துளைகள் மூக்கின் மேல்புறத்தில் அமைந்துள்ளன. நீருக்கடியில் இருக்கும்போது நாசித்துளைகளை மூடிக்கொள்ளும் திறனும் இவற்றுக்கு உண்டு. சிறு செதில்கள். நிலத்தில் வாழும் பாம்புகளைப் போல பெரிய வயிறு செதில்கள் இவற்றுக்கு இருப்பதில்லை. இது நிலத்தில் ஊர்ந்து செல்வதை கடினமாக்குகிறது. இதனால் இவை பெரும்பாலும் கடலிலேயே வாழ்கின்றன. தோல் சுவாசம். சில கடல் பாம்புகள் தங்கள் தோலின் மூலமாகவும் சிறிதளவு ஆக்சிஜனை உறிஞ்சும் திறன் பெற்றுள்ளன. இது அவை நீண்ட நேரம் நீருக்கடியில் இருக்க உதவுகிறது. வண்ணமயமான தோற்றம். சில கடல் பாம்புகள் பிரகாசமான வண்ணங்களில் காணப்படுகின்றன. இது மற்ற உயிரினங்களுக்கு அவை விஷத்தன்மை உடையவை என்பதற்கான எச்சரிக்கை சமிக்ஞையாக இருக்கலாம். வாழிடம். பெரும்பாலான கடல் பாம்புகள் இந்திய மற்றும் பசிபிக் பெருங்கடல்களின் வெப்பமான பகுதிகளில் காணப்படுகின்றன. பவளப்பாறைகள், ஆழமற்ற கடல் பகுதிகள், கழிமுகங்கள் போன்ற இடங்களில் இவை அதிகமாக வசிக்கின்றன. சில இனங்கள் ஆழமான நீரிலும் காணப்படுகின்றன. உணவு. கடல் பாம்புகள் பெரும்பாலும் மீன்கள் மற்றும் விலாங்கு மீன்களை உணவாக உட்கொள்கின்றன. சில இனங்கள் மீன் முட்டைகள் மற்றும் சிறிய கடல் வாழ் உயிரினங்களையும் உண்கின்றன. தங்கள் விஷத்தை பயன்படுத்தி இரையை செயலிழக்கச் செய்து பின்னர் உண்கின்றன. விஷம். கடல் பாம்புகள் மிகவும் விஷத்தன்மை வாய்ந்தவை. அவற்றின் விஷம் ஒரு நரம்பு மண்டலத்தை தாக்கும் நச்சு நியூரோடாக்சின் ஆகும். இருப்பினும் இவை பொதுவாக மனிதர்களை தாக்குவது அரிது. மீனவர்கள் தங்கள் வலைகளில் சிக்கிய பாம்புகளை அகற்ற முயலும்போது அல்லது தொந்தரவு செய்யும்போதே கடிக்க வாய்ப்புள்ளது. கடல் பாம்புகளின் விஷம் மிகவும் வீரியம் மிக்கதாக இருந்தாலும், அவற்றின் பற்கள் சிறியதாக இருப்பதால் விஷம் உடலில் முழுமையாக ஏற அதிக நேரம் எடுக்கலாம். கடித்தால் உடனடியாக மருத்துவ உதவி பெறுவது அவசியம். முக்கியமான தகவல்கள். உலகில் சுமார் ஐம்பத்தைந்து வகையான உண்மையான கடல் பாம்புகள் உள்ளன. இவை ஹைட்ரோஃபைனே ஹைட்ரோஃபினி என்ற துணைக்குடும்பத்தைச் சேர்ந்தவை. லாட்டிகாவுடின் லேட்டிகாடனே என்ற மற்றொரு துணைக்குடும்பத்தைச் சேர்ந்த கடல் விரியன்கள் நிலத்திலும் கடலிலும் வாழக்கூடியவை. இவை முட்டையிடுவதற்காக நிலத்திற்கு வருகின்றன. கடல் பாம்புகள் முட்டையிடுவதன் மூலமும் சில இனங்கள் குட்டி போடுவதன் மூலமும் இனப்பெருக்கம் செய்கின்றன.
பவளப்பாறை சுற்றுச்சூழல் அமைப்பில் கடல் பாம்புகள் ஒரு முக்கிய பங்கை வகிக்கின்றன. சுருக்கமாக கூறினால், பவளப்பாறை பாம்புகள் அல்லது கடல் பாம்புகள் வெப்பமண்டல கடற்பகுதிகளில் வாழும் விஷமுள்ள பாம்புகள் ஆகும். அவை நீந்துவதற்கு ஏற்ற உடல் அமைப்பையும் விஷத்தை செலுத்தும் பற்களையும் கொண்டுள்ளன. மனிதர்களுக்கு இவை அச்சுறுத்தலாக இல்லாவிட்டாலும், தொந்தரவு செய்தால் கடிக்கக்கூடும் என்பதால் கவனமாக இருப்பது நல்லது.